விவசாயத்தில் வந்து லாபமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரே ஒரு பயிரை நம்பி வந்து நம்ம விவசாயம் பண்ணக்கூடாது. ஒரு வெண்டை போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ஏதாவது பச்சை பயிரோ இல்லை கொண்டைக்கடல, பனிக்கடல அந்த மாதிரி ஏதாவது போடலாம். ஓகேங்களா? இது அறுவடை முடியறதுக்குள்ளே அதுவும் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட அறுவடைக்கு ஸ்டேஜுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் வந்து விவசாயத்தில் வந்து நாம் வந்து ஒரு லாபத்தை பார்க்க முடியும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, ஒன்று போட்டால் வெண்டையே போட்டுறாங்க, இல்லைன்னா முள்ளங்கிழங்கே போட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது காய்கறிகள், கோவக்காய், பாவக்காய் இந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு பயிரை போட்டுறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து சும்மா தான் இருக்குது இடம். கால் வந்து கொஞ்சம் பெருசாக போடணும். அந்த பார்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பார் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா ஒரு சைடு வந்து வெண்டைக்காய் போட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயே வந்து ஏதாவது இந்த பச்சை பயிரையோ கொண்டைக்கடலையோ பருப்பு வகைகள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 3 மந்த்தில் வந்து வந்துடும். ஸோ இது வந்து ரேட்டு விற்கலனாலும் உங்களுக்கு அது வந்து ரேட்டு விற்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து விவசாயத்தில் வந்து லாபத்தை பார்க்க முடியும். லாபம் பார்க்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து 100% உண்மை. லாபம் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் உங்களுக்கு ஒரு செலவு, கை செலவுக்காவது ஒரு பாக்கெட் மணிக்காவது கண்டிப்பாக வரும். என்றைக்குமே வந்து விவசாயத்தில் வந்து லாபத்தை எடுத்தது இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. ஒன்று மழை வந்து அழிச்சிரும், இன்னொன்று மழை வராமலே அழிக்கும், இல்லைன்னா பூச்சி புழுக்கள் தாக்கும், அப்படி இல்லைன்னா ரேட்டு விற்காம போகும். இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இப்படி தான் நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஊடு பயிர் ஒரு பயிருக்குள்ளே இன்னொரு பயிரை போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது விற்கலனாலும் அது விற்றுரும். பருப்பு வகைகள் வந்து என்றைக்குமே வந்து வீண் போகாது இல்லைங்களா? கொண்டைக்கடலை, மூக்கடலை, பச்சை பயிர், பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இதெல்லாம் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே லாபம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.